Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையில் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக சங்கீதம் 49 20வது வசனம். கனம் பொருந்தியவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். கனம் பொருந்தியவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். கனம் பொருந்திய மனுஷன், அறிவில்லாத மனுஷன், மிருகங்களுக்கு ஒப்பாகிற மனுஷன், மூன்று காரியம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே மனிதன் மூன்று நிலைகளில் அவன் மாறுகிறதை பார்க்கிறோம். இந்த சங்கீதம் முழுவதையும் நீங்கள் வாசித்து பார்த்தால் கனம் பொருந்திய மனுஷன் என்று ஆண்டவர் சொல்லுவது ஒரு ஐஸ்வர்யவானை குறித்து சொல்லுகிறதைத்தான் பார்க்கிறோம். ஏனென்றால் ஆறாம் வசனத்தில் தங்கள் செல்வத்தை நம்புகிறவர்கள், இரண்டாம் வசனத்திலே பூமியின் குடிகளே சிறியோரும் பெரியோரும் ஐஸ்வர்யவான்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. தங்கள் ஆஸ்தியை வைத்திருக்கிறவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் ஐஸ்வர்யத்தை நம்பி இருக்கிறவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தங்களுக்கு வீடு வாசஸ்தலங்கள் உள்ளவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களைத்தான் 16ஆம் வசனத்தில் ஐஸ்வர்யவானை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஐஸ்வர்யவானாகி அவன் மகிமை பெருகும் போது நீ அவனுக்கு பயப்படாதே. அப்போ கனம் பொருந்தியவன் என்பது இங்கே ஒரு ஐஸ்வர்யவான் தன் செல்வத்தை நம்பி இருக்கிறவனை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். இவன் தன் செல்வத்தினாலே, இன்னும் 10ஆம் வசனத்தில் வாசித்தோம், ஞானி தன் ஞானத்தினாலே, தன் படித்த அந்த ஞானத்தினாலே அவன் வீட்டை கட்டலாம், பூமியை வாங்கலாம், பூமியிலே சந்தோஷமாய் குடியிருக்கலாம் என்று நினைக்கிறான். தனக்கு குடியிருப்பதற்கு அருமையான வீட்டை கட்டுகிறான். கோடி செலவழித்து பல வீடுகளை கட்டுகிறான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊரிலே ஒவ்வொரு தேசத்திலே போய் வாழுகிறான். ஆனால் மனிதன் மரிக்கும் பொழுது, 17ஆம் வசனம், அவன் மரிக்கும் பொழுது ஒன்றும் கொண்டு போவதில்லை, அவன் மகிமையும் அவனை பின்பற்றி செல்வதில்லை. கொஞ்ச நேரம் அந்த பாடி, அவன் செத்த பிறகு அவனுக்கு பெயர் சொல்லி யாரும் கூப்பிட மாட்டாங்க. பாடி எங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
பாடி எடுத்தாச்சா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த பாடி இருக்கிற வரைக்கும் விஐபிகள்லாம் வருவாங்க. எல்லாரும் வந்து அவனை விசாரிப்பார்கள், அவனை குறித்து பேசுவார்கள், ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். முன்னாலே வந்து அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் செய்த காரியங்களை குறித்து பேசிக்கொள்வார்கள். பிற காலங்கள் போக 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 எல்லாராலும் மறக்கப்பட்டு விடுவான். இந்த உலகத்தில் அவன் வாழும் வரைக்கும் அவனை நினைப்பதற்கு, அவனை தேடி வருவதற்கு, அவன் வீட்டுக்கு விருந்துக்கு வருவதற்கு, அவனை சீஃப் கெஸ்டாக அழைப்பதற்கு ஏராளம் பேர் இருப்பார்கள். ஆனால் அவன் இறந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாராலும் மறக்கப்படுவான். ஈவன் சொந்த மனைவி பிள்ளைகள் கூட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு போய்விடுவார்கள். ஆனால் அவன் பூமியிலே செல்வமாய் வாழ்ந்தது போல பரலோகத்திலும் போய் செல்வமாய் வாழ்வதற்குரிய அறிவை அடைந்திருப்பானே ஆனால் அவன் பாக்கியவான். பூமியில தனக்குன்னு ஒரு வீட்டை கட்டினவன் பரலோகத்திலேயும் தனக்கு ஒரு வீட்டை கட்டி வைத்திருப்பானே ஆனால் பரலோகத்திலும் தேவன் அவனுக்கு ஒரு வீட்டை கட்டுவதற்கு இந்த உலகத்தில் ஏற்ற வண்ணம் அவன் வாழ்ந்திருப்பானே ஆனால் அவன் பாக்கியவான். அதை செய்ய தவறுகிறபடியினாலே, இங்க வீட்டை கட்டணும், மரிச்ச பிறகு நம்முடைய வாழ்க்கை என்ன என்பதை யோசிக்க தவறுகிறபடியினாலே, அந்த அறிவை அவன் அறிந்து கொள்ளாமல் போகிறபடியினாலே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் செத்த நாய்க்கு சமம். ஒரு நாய் செத்து போட்டாங்கன்னா அது துர்வாசனை அடித்து கொண்டு இருக்கும், யாரும் மதிப்பதற்கு மூக்க பொத்திட்டு தான் போவாங்க. அதற்கு சமம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே தேவனை அறிகிற அறிவை உடையவனாக மாற வேண்டும். மரித்தால் நான் பரலோகத்திற்கு போக முடியுமா என்கிற எண்ணம் உடையவனாக மாற வேண்டும். அந்த அறிவு இல்லை என்றால் அவன் இந்த உலகத்தில் 8 MA படிச்சிருந்தாலும் வேஸ்ட்டு, எவ்வளவு டிகிரி படிச்சிருந்தாலும் வேஸ்ட்டு, எத்தனை கோடி சொத்து வச்சிருந்தாலும் வேஸ்ட்டு, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் வேஸ்ட்டு. அப்போ இந்த உலகத்தில் தேவனை அறிகிற அறிவு இருந்தால்தான் நித்தியத்திலே நமக்கு வாழ்க்கை. இல்லை என்றால் இந்த உலகத்தில் செல்வத்தினால் அவன் வாழ்ந்து அழிவான். அவன் பின்னால அந்த செல்வம் போவது கிடையாது, அவன் எல்லாராலும் மறக்கப்பட்டு போவான். எனவேதான் தேவனை அறிகிற அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அந்த அறிவுக்காக நாம் ஜெபிப்போம். அந்த அறிவை பூமியிலே பெற்றுக்கொள்வோம். நித்திய காலமாக தேவன் நமக்கென்று ஆயத்தம் பண்ணின கைவேலையல்லாத வீட்டிலே குடியிருக்க, நிரந்தரமாய் குடியிருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நல்ல ஆண்டவரே, கனம் பொருந்தியவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்வது பெருசில்லை, உம்மை அறிகிற அறிவுள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு பலன் தாரும்.
அதுதான் எங்களுக்கு தேவை. அதை நாங்கள் கற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும். பூமியிலே வீடு இருந்து பரலோகத்தில் வீடு இல்லாமல் போனால் வேஸ்ட்டு, முட்டாள். அந்த ஒரு நிலைக்கு நாங்கள் போய்விடாதபடி அந்த அறிவை நாங்கள் வளர்த்து கொள்ள, அதில் நிலைத்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.